உங்க பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ஷகிலா.
ஷகிலா. ஆ, ஊரு முள்ளிப்பள்ளம்.
ஆண்டார் முள்ளிப்பள்ளம்.
எப்படி நீங்க இப்ப எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்களா? யாரும் சொல்லி ஃபோன் பண்ணீங்களா இல்ல எப்படி என்ன மாதிரி?
இல்லை, உங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம்.
சரி. ஆ ஆ
ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம். அவங்க மூலியமாக தெரியும், அதனால தான் கால் பண்ணி.
அதுக்குனால கால் பண்றீங்களா? ஏன்னா உங்க பக்கத்துல இருக்கிற அவரே சொல்லியிருக்காரு.
ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட் டைம் இது, அதனால் மாட்டை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது.
சரி சரி சரி.
அவங்கள்ட்ட கேட்டு தான் நான் கால் பண்ணேன்.
ஆ கால் பண்ணீங்களா? ஓகே. இப்போ திருசங்க ஊரு ஆண்டாமல்லிப்பழம்.
சொல்லுங்க. ஆண்டாமொழி
இப்போ நம்ம இந்த ஊசி போட்டோமே சனை பிடிச்சிருச்சு இல்லை? முன்னாடி உங்க போட்டது அது முன்னாடி சனை ஊசி போட்டதெல்லாம் சனை பிடிக்கிறது இல்லை, கண்ணெல்லாம் கரெக்டாக போடுறது இல்லை.
அது கண்ணுக்கு போட்டுருச்சு.
ஏன்னா இந்த மாட்டுக்கு நம்ம சனை ஊசி போட்டிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன்.
பொட்டு பொட்டங்கண்ணுக்கு போட்டிருக்கு.
போட்ட போட்டிருக்கா? உங்க பேர் சொல்லுங்க.
புருஷங்க.
இப்போ திருசங்குங்கிற ஒரு முள்ளிப்பள்ளத்தில் மாடு ஊசி போட்டு இருக்கோம் ஏற்கனவே. ஆனால் நல்லா பொட்டக்கண்ணு எல்லாம் போடுது அப்படிங்கிறத நேரடி மூலமாக சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம், பொட்டங்கெல்லாம் போட்டுச்சு.
நல்லா பொட்டக்கண்ணு போடுதா? Right, okay. D T G S G Govindaraj Ayyappa YouTube சேனல்ல இருந்து இப்போ நம்ம முள்ளிப்பள்ளம் வந்திருக்கோம். முள்ளிப்பள்ளத்தில் இந்த மாடு ஊசி போட போகிறோம். சனையானான்னு செக் பண்ணோம், சனை கிடையாது. இப்போ ஊசி போட போகிறோம். அந்த ஊசி.
ம் சார் சொல்லுங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே ஓடிட்டு இருக்க வீடியோ அப்படியே அப்படி சொல்ல நம்ம கரெக்டாக கண்ணு போட்டுருச்சா?
ஆ போட்டுச்சுங்க.
ஆனால் உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுண்ணா. முள்ளிப்பள்ளத்தில் உங்கள் பேர் மட்டும் அங்கிட்டு பார்த்து சொல்லுங்க. முள்ளிப்பள்ளத்தில் ரவிச்சந்திரனுங்கிற மாடு நம்ம ஊசி போட்டிருக்கோம். இப்போ புதுசாக ஊசி போட்டிருக்கோம். இது சனை என்னங்கிறத நம்ம ரெண்டு ரெண்டு மாசத்துல செக் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே போடுங்க. வீடியோ மட்டும் செக் பண்ணி. முன்னாடி போட்டது அது முன்னாடி சனை ஊசி போட்டதெல்லாம் சனை பிடிக்கிறது இல்லை, கண்ணெல்லாம் கரெக்டாக போடுறது இல்லை.
அது கண்ணுக்கு போட்டுருச்சு.
ஏன்னா இந்த மாட்டுக்கு நம்ம சனை ஊசி போட்டிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன்.
பொட்டு பொட்டங்கண்ணுக்கு போட்டிருக்கு.
பொட்டகண்ணு போட்டிருக்கா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
புருஷங்க.
இப்போ திருசங்குங்கிற ஒரு முள்ளிப்பள்ளத்தில் மாடு ஊசி போட இருக்கோம் ஏற்கனவே. ஆனால் நல்லா பொட்டக்கண்ணு எல்லாம் போடுது அப்படிங்கிறத நேரடி மூலமாக சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம், பொட்டங்கெல்லாம் போட்டுச்சு.
நல்லா பொட்டக்கண்ணு போடுதா? Right, okay. முள்ளிப்பள்ளத்தில் சகிலானுங்கிற உங்க மாட்டு தான் இப்போ ஊசி போட்டிருக்கோம். ஆனால் என் நம்பரை வந்து என் மிஸ்ஸஸ் மூலம் தான் வாங்கி ஊசி போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிறவர் நம்ம கிளைண்ட்டு ஊசி போட்டு கண்ணு போ என்ன பொட்டக்கண்ணு தான் நான் போட்டிருக்கேன், பொட்டக்கண்ணு தான் போட்டிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ போட்டுருக்கு, பொட்டங்கெல்லாம் போட்டுருக்கு.
நீங்களும் உங்கள் மாட்டுக்கு ஊசி போடணும்னா இது மாதிரி சொன்னீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம் யூடியூப்பில். இதை நாங்கள் யூடியூப்பில் போட்டுக்கலாம்ல? ஓகே, இதை யூடியூப்பில் போட்டுக்கலாம்னு சகிலா அவங்களும் சொல்லியிருக்காங்க. திருசங்க நீங்களும் போட்டுக்கலாம்.
ஆ.
Okay, thanks thanks for வாட்சிங்.
D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.